இது Simply Divine series powered by Giri. சித்தர்கள் JeevaSamadhi அடைஞ்ச இடங்களை பத்தி நாம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா 64 சித்தர்கள் ஒரே நேரத்துல ஒரே இடத்துல JeevaSamadhi அடைஞ்ச இடம் தமிழ்நாட்டுல இருக்கு. சோழநாடு சீர்காழியில வேளாண்குடியில 14ஆம் நூற்றாண்டுல பிறக்கிறாரு சிற்றம்பல நாடிகள். முருகன் அருளை பெற்று மயிலாடுதுறையில மடம் ஒன்றை அமைத்து 63 சீடர்களை சேர்த்துக்கிறாரு. ஒரு கட்டத்துல உலக வாழ்க்கையை துறக்க முடிவு பண்ணி சீடர்கள் கிட்ட JeevaSamadhi அமைக்க சொல்றாரு. ஆனா 63 சீடர்களும் நாங்களும் உங்க கூடவே JeevaSamadhi அடைய விரும்புறோம்னு சொல்றாங்க. சோழ மன்னர் காவிரி கரையில இடம் கொடுக்கிறாரு. ஊரே திரண்டு ஒன்று கூடி சிற்றம்பல நாடிகள் JeevaSamadhi அடைய அவரை தொடர்ந்து 63 சிஷ்யர்களும் JeevaSamadhi அடையறாங்க. இன்னைக்கு இந்த கோயில்ல கருவறையில அவருடைய சமாதி மேல ஒளி வீசும் லிங்க திருமேனி அமைஞ்சிருக்கு. கருவறையை சுற்றி 63 சீடர்கள் ஐக்கியமானதை குறிக்கும் விதமாக 63 சிவலிங்க திருமேனிகள் ஒரே வரிசையில புடைப்பு சிற்பங்களாக காட்சி தருகின்றன. நேரம் கிடைக்கும் போது கண்டிப்பா சித்தர்காடுக்கு போயிட்டு வாங்க, அனுபவம் வித்தியாசமா இருக்கும்.